வணக்கம், நான் doctor Sabari Girija, Siddha
doctor, Arogya Bakes and ஃபுட்ஸோட founder. Arokya பேக்ஸில் சிறுதானியத்தை வச்சு tea cakes, brownies and cookies பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச காயின் பிஸ்கெட். அந்த காயின் பிஸ்கெட்டை மைதா இல்லாம தினை வச்சு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோல பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: பட்டர், நாட்டு சர்க்கரை, முட்டை, கோதுமை மாவு, தினை மாவு, வெண்ணிலா எசன்ஸ், பால், பேக்கிங் பவுடர். ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்துக்கோங்க. அது கூலிங் இல்லாமல் நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அடுத்து நாட்டு சர்க்கரை 150 கிராம் பட்டரோட ஆட் பண்ணி வயர் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு முட்டையை ஆட் பண்ணிவிட்டு எக்கோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகிற வரை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு இதை அப்படியே வச்சுட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துடலாம். ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸில் கோதுமை மாவு 70 கிராம், தினை மாவு 70 கிராம், பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து இதை எக் மிக்சரோட ஆட் பண்ணும்போது ஜலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்ககிட்ட தினை மாவு இல்லைன்னா கோதுமை மாவு 140 கிராம் ஆட் பண்ணியே இந்த ரெசிபியை பண்ணலாம். மித்த மில்லட்ஸ் இருக்கிறவங்க வந்துட்டு சாமை இல்லைன்னா குதிரைவாலியை தினையோட ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக பால் 1/4 கப் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக பேக்கரியில் ஃபுட் கலர் ஆட் பண்ணி தான் காயின் பிஸ்கெட் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த மாதிரி கலர் எதுவும் ஆட் பண்ணாமல் பண்ணுறது தான் உடம்புக்கு நல்லது. இந்த கன்சிஸ்டன்சியில் பைப்பிங் பேக்கில் போட்டு டிப்பில் சின்னதாக கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக காயின் ஷேப்பில் கேப் விட்டு இந்த மாதிரி ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து ப்ரீஹீட்டட் ஓவனில் 170 டிகிரி செல்சியஸ் 20 மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணிடலாம். OTG இல்லாதவங்க ஒரு கடாயில் ஸ்டாண்ட் வச்சு மூடி போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் பேக்கிங் பேப்பரில் காயின் ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணி 8 to 10 minutes low ஃப்ளேமில் ஓரமெல்லாம் கோல்டனாக வர்ற வர பேக் பண்ணி எடுத்தால் Thinai coin biscuit ரெடி. இப்படி ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான Thinai காயின் பிஸ்கெட்டை உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அதை விட்டுட்டு கடையில் வாங்குகிற மைதா பிஸ்கெட்டே உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒபிசிட்டி, கான்ஸ்டிபேஷன், சீக்கிரமே சக்கரை வியாதி வந்துடும். இந்த Thinai coin biscuit வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு ஹெல்த்தி ரெசிபி வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.